நேற்று ஈவினிங் வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு பிளான்ட் வந்து ப்ரூன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாட்டு சாணம் போட்டு விட்டுருந்தோம். இன்றைக்கி மார்னிங் வந்து பனானா கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தது இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம அந்த செடிக்கு கொஞ்சம் ஊற்றி விட்டுறலாம். அதோட க்ரோத்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது லிக்விடாக கொடுக்கறதுனால சீக்கிரமாக அந்த செடிக்கு சத்து கிடச்சிரும். ஸோ இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த பனானா கரைசல் நான் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணால் அப்படியே அந்த பஞ்சாமிரதத்தோட ஸ்மெல், அந்த நாட்டு சர்க்கரையோட ஸ்மெல் தான் இருக்குது. அது போக புழு வரல. புழு வராத வரைக்கும், புழுக்கள் வராத வரைக்கும் இந்த கரைசலை வந்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். புழு வந்துருச்சுன்னா கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் புழு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. 6 மந்த்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. இப்போ இதை நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளேயே தண்ணி ஊற்றிடலாம். இன்றைக்கி நமக்கு இது கரெக்டாக இருக்கும் எல்லா செடிகளுக்குமே ஊற்றுறதுக்கு. அதனால் இதை ஃபுல்லாகவே நான் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு, இது இப்போ ஃபில்டர்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். கீழே அந்த தோல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியதான். இந்த தண்ணியை நம்ம நேற்று சாணம் போட்டு விட்ட செடிக்கு அப்படியே கொஞ்சம் ஊற்றி விட்டுருவோம். அந்த செடிக்கு மட்டும் இல்லை, மற்ற செடிகளுக்குமே ஊற்றிடுவோம். இதுதான் நம்ம தோட்டம். பனானா கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பனானாவோட வேஸ்ட் இருக்குது. இதை நார்மலாக நம்ம கம்போஸ்டில் போட்டு விட்டுறலாம். கம்போஸ்ட் பாக்ஸில் போட்டாலும் ஓகே தான். நான் என்ன பண்ணுறேன்னா, தரையில் நிற்கக்கூடிய கத்திரிக்காய் செடி இதோட மூட்டில் கொஞ்சம் போட்டு விட்ருவோம். போட்டுட்டு மண் போட்டு கொஞ்சம் மூடிடுவோம். தரையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறேன், சீக்கிரம் மக்கிடும். இதே மாதிரி தரையில் ஒரு 4 கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். 4 கத்திரிக்காய் செடிக்குமே போட்டுடுறேன். வேர் தெரியுது, கொஞ்சம் தள்ளியே தோண்டிக்கலாம்.